இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நூற்று பதினொன்று ஒன்றை நாம் வாசிக்கின்ற போது, அல்லேலூயா, செம்மையானவருடைய சங்கத்திலும் சபையிலும் கர்த்தரை துதிப்பேன் என்ற ஒரு வாக்கியத்தை நாம் வாசிக்க முடியும். சபை என்பது கர்த்தரை துதிக்கின்ற இடம், கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகின்ற இடம் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், துதியுமான சத்தத்தோடே தேவாலயத்திற்குள் போய் வருவேனே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். சபை கர்த்தரை துதித்து போற்றுகின்ற இடம், சபை கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை கொண்டு செலுத்துகின்ற இடம் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்று நாற்பது பதிமூன்றை நாம் வாசிக்கின்ற பொழுது, செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். கர்த்தருடைய சபையிலே யார் இருப்பார்கள் என்றால், கர்த்தருக்கு முன்பதாக உண்மையும் செம்மையுமாய் காணப்படுகிறவர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய சபையிலே வாசம் பண்ணுவார்கள் என்பதை குறித்து சங்கீதக்காரன் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, யோசபாத் என்ற ராஜாவுக்கு விரோதமாக அம்மோன் புத்திரர், மோவாபியர், இன்னும் கிழக்கு தேசத்தார் அநேகர் புறப்பட்டு வந்து யோசபாத்தை சூழ்ந்து கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உடனே இந்த யோசபாத் கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று உபவாசத்தை கூறி கர்த்தருடைய சபையிலே அவன் வந்து காணப்பட்டான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அவன் கர்த்தருடைய சபைக்கு கடந்து வந்து, அவன் மாத்திரமல்ல, யூதா ஜனங்களும் யூதா கோத்திரத்தாரும் அவர்கள் பெண்ஜாதிமார்களும் பிள்ளைகளும் கூட கர்த்தருக்கு முன்பதாக வந்து நின்றார்கள். ஏனென்றால் எங்களை சுற்றிலும் இத்தனை திரளான கூட்டங்கள் நிற்கிறது, இவர்களுக்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி கர்த்தருடைய சபையிலே கர்த்தரையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் ஒரு லேவியின் புத்திரன் மீது கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. யுத்தம் உங்களுடையதல்ல, அது தேவனுடையது என்று சொல்லப்பட்டது. அது மாத்திரமல்ல, நாம் கர்த்தருடைய வார்த்தையை தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது யோசபாத் ராஜா யுத்தம் பண்ணுவதற்கு பதிலாக யுத்த வீரர்களுக்கு முன்பதாக கர்த்தரை துதிக்கின்ற கூட்டத்தாரை நிறுத்தி இருந்தான். அவர்கள் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லி துதித்த பொழுது யோசபாத்துக்கு விரோதமாய் வந்தவர்கள் தங்களுக்கு தாங்களே வெட்டி வீழ்ந்து போனார்கள். நாலாம் நாளிலே யோசபாத் பெராக்காவிலே கூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் நெருக்கப்படுகையில் கர்த்தருடைய சமூகத்தில், கர்த்தருடைய சபையில் கர்த்தருக்கு முன்பதாக நாம் செம்மையாய் காணப்பட்டு அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். நான் அவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மீது இறங்குகிறார், அவர் உங்களை பலப்படுத்துகிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எனவேதான் சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், அல்லேலூயா, செம்மையானவருடைய சங்கத்திலும் சபையிலும் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ கடன் பிரச்சனையினாலே நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது உன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்ற வசனத்தின்படி உன் வீட்டாரே உனக்கு எதிராக தீவிரமாய் போராடுகிற ஒரு நபராக காணப்படலாம். அல்லது உன்னுடைய சரீர பலவீனத்தின் நிமித்தமாய் நீ மிகவும் சோர்ந்து போன ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தருடைய சபைக்கு, கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, ஆண்டவரே, இந்த பிரச்சனைகளுக்கு முன்பதாக நிற்க எனக்கு பலன் இல்லை, ஆகையால் என் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது, எங்கள் கண்கள் உம்மையை நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பலப்படுத்துகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். அவர் உங்களுக்கு ஒரு விடுதலையின் வாழ்வை கொடுக்கிறார். அவர் உங்களுடைய நடுவிலே பலத்த அற்புதங்களை செய்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு எதிரிட்டு வந்தவர்களை அவர் மடங்கடிக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். நீங்கள் அதோடு கூட கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகின்ற பொழுது கர்த்தர் செய்த உபகாரங்களை எண்ணி, கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணி, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணின விதத்தை எண்ணி நீங்கள் கர்த்தருடைய சபையிலே ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகின்ற பொழுது கர்த்தர் உங்களோடு கூட உங்களை இன்னும் பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருடைய சபைக்கு செல்லுகின்ற பொழுதெல்லாம் கர்த்தரை துதிக்கிறேனாம், கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேனாம், ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு நபராய் காணப்படுகிறேனா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொள்ளுவோம். வாயை விரிவாய் திறந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை, நன்றி பலிகளை, துதி பலிகளை செலுத்துவோம். கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதராயிருந்து உங்களை பலமாய் நடத்துவார். ஆமீன், ஆமீன்.